Good morning guys. நம்ம இன்றைக்கி வந்து டைமர்ஸோட பேசிக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். உங்களுக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் இதுதான். புஷ் பட்டன் ஆன் ஆனால் ஆஃப்டர் 2 செகண்ட் அவுட்புட் 1 ஆன் ஆகணும். சென்சார் 1 ஆன் ஆச்சுன்னா ஆஃப்டர் செகண்ட் செகண்ட் அவுட்புட் 2 on ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி? புஷ் பட்டன் ஆன் ஆச்சுன்னா பிபி புஷ் பட்டன் நான் போட்டுக்கிறேன் ஷார்ட்டாக. ஆன் ஆச்சுன்னா டைமர் 0, டைமருக்கு அட்ரஸ் வேல்யூ கொடுக்குறோம் 0 டைமர். ஓகே, நம்ம கான்ஸ்டன்ட் வேல்யூ ஏன் சூஸ் பண்ணுறோம்? நமக்கு வந்து இங்கே டைமிங் சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள் 2 செகண்ட் சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம கான்ஸ்டன்ட் வேல்யூ நம்ம கொடுத்துக்கலாம் என்ன டைமிங் அப்படிங்கிறத. நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் செட் பண்ணிக்கலாம். 2 செகண்ட் கழித்து நமக்கு வந்து இந்த டைமர் ஆன் ஆகணும். ஒரு மோட்டார் நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். மோட்டார் 1 ஆன் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சென்சார் ஆன் பண்ணோம்னா 7 செகண்ட் கழித்து நமக்கு வந்து மோட்டார் 2 ஆன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டைமர் அட்ரஸ் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 0 டைமர் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ டைமர் 1 யூஸ் பண்ணுறோம். கேங்கிறது கான்ஸ்டன்ட் வேல்யூ 7 செகண்ட்னா 17ன்னு போட்டுக்கிறோம். கொடுத்துட்டு நம்ம இந்த டைமர் 1 ஆன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மோட்டார் 1 ஆன் ஆகணும், மோட்டார் 2 ஆன் ஆகணும் அப்படின்னு லோடு ஆன் ஆகணும். நமக்கு அதுதான் கான்செப்ட். மோட்டார் 2 ஆன் ஆகணும். கைஸ், இதுதான் ப்ரோக்ராமே. நம்ம இது வந்து சிமுலேஷன் பண்ணி பார்க்கலாம். கம்பைல் பண்ணுங்கள், ஆன்லைன் மோடு வாங்க, ஸ்டாப்லேருந்து ரன் மோடுக்கு வாங்க. வந்து புஷ் பட்டன் ஆன் பண்ணுறேன் பாருங்கள், 2 செகண்ட் கழித்து மோட்டார் 1 ஆன் ஆகுது. இப்போ சென்சார் 1 ஆன் பண்ணோம்னா 7 செகண்ட் கழித்து நமக்கு மோட்டார் 2 ஆன் ஆகும். கைஸ், ஆன் ஆயிடுச்சு. இதுக்கான ப்ரோக்ராமிங் தான். ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டாப் மோடு வந்துடுறேன்.
ஓகே, இப்போ டெலிட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் கைஸ். இங்கே பாருங்கள், புஷ் பட்டன் ஒரே ஒரு இன்புட் தான். புஷ் பட்டன் ஆன் பண்ணோம்னா 3 செகண்ட் கழிச்சு மோட்டார் 1 ஆன் ஆகணும், 4 செகண்ட் கழிச்சு மோட்டார் 2 ஆன் ஆகணும், 5 செகண்ட் கழிச்சு மோட்டார் 3 ஆன் ஆகணும், ஆஃப்டர் 6 செகண்ட் மோட்டார் 3 வந்து ஆஃப் ஆகணும், ஆஃப்டர் 5 செகண்ட் மோட்டார் 2 ஆஃப் ஆகணும், ஆஃப்டர் 6 செகண்ட் மோட்டார் 1 ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதுக்கான ப்ரோக்ராமிங் பண்ணலாம் வாங்க. புஷ் பட்டன் ஆன் பண்ணோம்னா ஒரே இன்புட்டு தான். Timer 0th timer constant value என்ன நமக்கு வந்து 2 second, 3 second, 4 second, 5 second. 3 செகண்ட்னா என்ன 30 செகண்ட் கழிச்சு நமக்கு வந்து மோட்டார் 1 ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமர் 0 இன்புட்டாக கால் பண்ணிக்கலாம். மோட்டார் 1 நமக்கு ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் 1 ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் 1 ஆன் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் 4 செகண்ட் கழித்து மோட்டார் 2 ஆன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் 1 ஆன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம்னா நம்ம இங்கே வந்து என்ன பண்ணணும், பேரலல் பண்ணணும். இதுக்கப்புறம் 4 செகண்ட்னா நமக்கு ஒரு டைமர் தேவைப்படுது. டைமர் 0 டைமர் யூஸ் பண்ணிட்டோம், அதனால் டைமர் 1 யூஸ் பண்ணுறோம். ஓகே, 40 4 செகண்ட் என்ன 40 4 செகண்ட் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மோட்டார் 2 ரன் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இங்கே டைமர் 1 வந்து நம்ம இன்புட்டாக கால் பண்ணிக்கலாம். கழித்து நமக்கு வந்து மோட்டார் 2 ஆன் ஆகணும். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆஃப்டர் 5 செகண்ட் மோட்டார் 3 ஆன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் 2 ஆன் ஆனதுக்கப்புறம் 5 செகண்ட் நமக்கு தேவைப்படுது. அதுக்காக நம்ம ஒரு டைமர் யூஸ் பண்ணுறோம்.
டைமர் 0 1 யூஸ் பண்ணிட்டோம். செகண்ட் டைமர் ஓகே 50 செகண்ட் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இங்கே வந்து நம்ம டைமர் 2 வந்து டிக்ளேர் பண்ணலாம் இன்புட்டாக. ஏன்னா டைமர் 2 ஆன் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மோட்டார் 3 ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மோட்டார் 3 ரன் ஆகணும், மோட்டார் 3 ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு 3 கண்டிஷன் பார்ப்போம். ஒரே முட்டை பார்த்தா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும் ஒரே டைமில் பார்த்தா. இப்போ இது வந்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ரன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து ப்ரோக்ராம் வந்து எந்த எரரும் இல்லை. இப்போ ரன் மோடில் இருக்குது. புஷ் பட்டன் ஆன் பண்ணுறோம். பாருங்கள் டைமிங் ஓடுது. 3 செகண்ட் கழிச்சு மோட்டார் 1 ஆன் ஆகுது. மோட்டார் 1 ஆன் ஆனோடனே இந்த டைமர் ஆன் ஆயிடுச்சு. 4 செகண்ட் கழிச்சு மோட்டார் 2 ஆன் ஆகுது. மோட்டார் 2 ஆன் ஆனோடனே இந்த டைமர் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. 5 செகண்ட் கழிச்சு மோட்டார் 3 ஆன் ஆகுது. இது வந்து ஃபஸ்ட்டு 3 லைனுக்கான ப்ரோக்ராமிங் கைஸ். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். புஷ் பட்டன் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த ரோவை டெலீட் பண்ணிடலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மோட்டார் 3 ஆன் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் 6 செகண்ட் கழித்து மோட்டார் 3 ஆஃப் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 6 செகண்ட்க்கு நம்ம ஒரு டைமர் போடலாம். 6 செகண்ட் டைமர், ரெண்டு டைமர் 0 1 2 யூஸ் பண்ணிடுச்சு. டைமர் 3 யூஸ் பண்ணிடலாம். ஓகே, 6 செகண்ட்னா எவ்வளோ, 16 நம்ம இங்கே கொடுப்போம் கான்ஸ்டன்ட் வேல்யூ. 6 செகண்ட் கழிச்சு என்ன ஆகணும், நமக்கு மோட்டார் 3 ஆஃப் ஆகணும். ஆஃப் ஆகணும்னா என்ன, normally close contact. Timer 3 இங்கே டிக்ளேர் பண்ணிட்டோம்னா இந்த டைமர் ஆன் ஆகும்போது இது வந்து நார்மலி க்ளோஸாக இருக்கிறது நார்மலி ஓப்பன் ஆகிடும். நம்ம ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகும்போது பார்ப்போம். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் டைமர் 3 ஆன் ஆனதுக்கப்புறம் 5 செகண்ட் கழித்து மோட்டார் 2 ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 5 செகண்டுக்கு இன்னொரு டைமர் போடணும். டைமர் 3 போட்டாச்சு. இங்கே டைமர் 4ன்னு போடுறோம்.
5 செகண்ட் கழித்து என்ன ஆகணும், மோட்டார் 2 ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமர் 4 வந்து நம்ம நார்மல் க்ளோஸ் கான்டாக்டை நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணிடலாம். நம்ம மோட்டார் 2 ஆஃப் ஆயிரும். இப்போ இதுக்கு பேரலாக வந்து பார்த்திங்கன்னா டைமர் 4 இன்புட்டாக கால் பண்ணுறோம். எதுக்குன்னா இன்னொரு மோட்டார் நம்ம ஆஃப் பண்ணணும். ஒரு டைமர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். டைமர் 5 ஒரு 4 செகண்ட்னா 40 செகண்ட் கழிச்சு நமக்கு என்ன ஆகணும், மோட்டார் 1 வந்து ஆஃப் ஆகணும். அப்புறம் நம்ம இங்கே வந்து டைமர் 5 நார்மலி க்ளோஸ்டாக நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ப்ரோக்ராமிங். இது வந்து இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம். கம்பைல் பண்ணுங்கள், ஆன்லைன் மோடு வாங்க, ஸ்டாப்பில் இருக்குது, ரன் மோடு ஆன் பண்ணிக்கங்க. ரன் மோட் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், புஷ் பட்டன் ஆன் பண்ணுறோம். பாருங்கள், 5 செகண்ட் கழிச்சு 3 செகண்ட் கழிச்சு மோட்டார் 1 ஆன் ஆகுது, 4 செகண்ட் கழிச்சு மோட்டார் 2 ஆன் ஆகுது, 5 செகண்ட் கழிச்சு மோட்டார் 3 ஆன் ஆகுது. இப்போ அடுத்தது பாருங்கள், 6 செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் 3 ஆஃப் ஆயிரும். அடுத்து 5 செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா மோட்டார் 2 ஆஃப் ஆயிரும். 4 செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா மோட்டார் 1 ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆயிடுச்சு கைஸ். இதுதான் இந்த கண்டிஷனுக்கான ப்ரோக்ராமிங். கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக போட்டு பாருங்கள் கண்டிஷனை. ஏதாவது டவுட்னா வந்து கேளுங்க. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட்டே வராது. நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த சைக்கிள் வந்து ரன் ஆகிட்டே இருக்கலாம். இப்போ புஷ் பட்டன் நீங்கள் ஆன் பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ 3 மோட்டார் ரன் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து ஃபஸ்ட் மோட்டார் ஆன் ஆகணும். அந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கணும் இந்த ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Okay guys, thank you.